ஆகஸ்ட் பதினேழு இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் எழுச்சித் தமிழர் திருமாவளவனின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அந்தியூர் ஒன்றியம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலை வழங்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் கார் அந்தருகில் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. தலைமை சிறுத்தை தங்கராசு, அந்தியூர் ஒன்றிய செயலாளர். வரவேற்புரை சுரேஷ் செங்கோடன் பி, ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர். முன்னிலை வி கிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர். கா வெற்றிச்செல்வன், அந்தியூர் தொகுதி செயலாளர். சிறப்பு அழைப்பாளர் அந்தியூர் எம்எல்ஏ ஏ ஜி வெங்கடாசலம். இந்த நிகழ்ச்சியில் நூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சீதா கோரி மாவட்ட செயலாளர் மகளிர் அணி, ஒன்றிய பொருளாளர் துரை வளவன் வெங்கடேஷ், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் செவ்வந்தி, மாவட்ட பொருளாளர் மகளிர் அணி விஜயா, அந்தியூர் ஒன்றிய செயலாளர் மகளிர் அணி பில்லா மணி, நிலமீட்பு மாநில துணைச் செயலாளர் அருண்குமார், அம்மாபேட்டை ஒன்றிய துணைச் செயலாளர் பிரேம் விசிக பொறுப்பாளர் கண்ணுச்சாமி, அந்தியூர் ஒன்றிய துணைச் செயலாளர் ஆசிரியர் சந்தானம், விசிக பொறுப்பாளர்.